சும்மா உட்காந்துக்கிட்டு ஏர் கண்டிஷன் ரூமை போட்டுக்கிட்டு 4 பேர் உட்காந்துக்கிட்டு விளையாட்டா பேசிக்கிட்டு டீ குடிச்சிக்கிட்டு விளையாடிக்கிட்டு எழுதிக்கிட்டு திமுகவுக்கு எதிர்ப்பா இன்னைக்கு என்ன சொல்லலாம், திமுகவுக்கு எதிர்ப்பா எதையாவது செய்யலாமா அப்படின்னு ஒரு கூட்டம் முடிவு பண்ணி செய்யற பரப்பி விடுற வதந்திகள். எதுக்காக சொல்றோம்னா, எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி எப்படிப்பட்டவர் தெரியுமா? முதன் முதலாக 89ல எம்எல்ஏ ஆகிறார். அதற்கு முன்பு அவர் ஆரம்ப கட்டத்துல சைக்கிளில கொடியை, கருப்பு சிவப்பு கொடியை பிடித்து கொண்டு சைக்கிள்ல போய் ஓட்டு கேட்டவர். அதற்கு பிறகு இளைஞரணி தொடங்கினார் கோபாலபுரம். அதற்கு பிறகு இளைஞரணியினுடைய மாநில செயலாளர் ஆகிறார். நாடு முழுவதும் சுற்றி சுழன்று வருகிறார். அவர் எப்பொழுதுமே இயக்கவாதியாக, கொள்கைவாதியாக படிப்படியாக வந்தவர், பறந்து வந்தவர் இல்லை. சில பேர் இருக்கிறான், இப்ப கேள்வி கேட்டவங்களாம் காத்தடிக்கும் போது மேல பறக்கிற பேப்பரு அது வேற. நம்முடைய முதல்வர், எங்களுடைய தலைவர் எப்படி தெரியுமில்ல, 89 எம்எல்ஏ ஆகிறார். அதற்கு பிறகுதான் மேயர் ஆகிறார். அதற்கு பிறகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆகிறார். அதற்கு பிறகு துணை முதல்வர் ஆகிறார். இன்றைக்கு அதற்கு பிறகு முதல்வர் ஆகிறார். ஆக அனுபவங்களை பெற்றவர். உழைப்பது எப்படி, அரசு பணி செய்வது எப்படி, இயக்கப்பணி மேற்கொள்வது எப்படி, யாரை எப்படி எந்த விதத்திலே நாம் அவர்களோடு அரவணைத்து அன்போடு சென்று இயக்கத்தை வளர்க்க வேண்டும் என்கின்ற அனைத்தையும் அடுத்தவர்கள் சொல்லி கேட்டவர் அல்ல, வெறும் புத்தகத்தில் படித்து பார்த்தவர் அல்ல, தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவமாகவே அறிந்து வந்த ஒரு மாபெரும் தலைவர்.